ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா கலர்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த பாக்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸில் வந்து எத்தனை கலர் இருக்குது பாருங்கள், பன்னெண்டு கலர் இருக்குது. இந்த கலர் வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? இந்த கலர் தாங்க. இப்போ நம்ம ஃப்ளவர் வைக்கிறோம்னா அந்த ஃப்ளவர் வந்து நம்ம சேரீக்கோ இல்லை சுடிதாருக்கோ மேட்ச் ஆகிற மாதிரி இருக்காது. அந்த ஃப்ளவர் நம்ம வச்சுக்கிற ஃப்ளவர் வந்து நம்ம கட்டிக்கிற சேரீக்கு தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், பன்னெண்டு கலர் இருக்குது. இந்த கலரில் வந்து நீங்கள் எந்த கலர் உங்களுக்கு மேட்சான சேரீ கட்டுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃப்ளவரும் மேட்ச் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நான் வாங்கி எட்டு வருஷம் ஆகுது. எட்டு வருஷமாக என்கிட்ட தான் இருக்குது. நான் வந்து அதிகமாக எனக்காக யூஸ் பண்ணுறதில்ல, எங்கள் பொண்ணு தான் அதை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கா. பாருங்கள், வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு ஃப்ளவர் எடுத்திருக்கேன். பாருங்கள், அந்த ஒரு ஃப்ளவர் இருக்குது, எல்லோ கலராக இருக்குது. நான் வந்து ஒரு ஸ்கை ப்ளூவோ இல்லை பிளாக் கலரோ ஏதோ ஒரு ப்ளூ கலர் சாரீ கட்டுறேன் அப்படின்னா இந்த ஃப்ளவர் வந்து நம்ம எப்படி ப்ளூ கலரில் மாற்றுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், இதுக்கு பாருங்கள், ப்ளூ கலர் வந்து இருக்குது. ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு பாட்டிலும் வந்து பத்து எம்எல் இருக்குது. பாருங்கள், நான் எட்டு வருஷம் ஆகுது. எட்டு வருஷமாக நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நான் பக்கமாக யூஸ் பண்ணுறதுனால ஒரு மாதிரி கட்டியாக இருக்குது. இது யூஸ் பண்ணுறதுக்கு ப்ரெஸ் கொடுத்துருக்காங்க. இப்படி இருக்குது பாருங்கள். இதை எடுத்து தொட்டுட்டு ஃப்ளவர் கூடி இப்படி இருக்குன்னா உங்களுக்கு ஃப்ளவர் ஃபுல்லாகவே வந்து ஸ்கை ப்ளூ வேணுமா இல்லை ப்ளூ கலர் வேணுமா என்னங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அடிக்கக்கூடாது. ரொம்ப அடிச்சிட்டா வந்து சீக்கிரம் வந்து உணராது. பாருங்கள், நான் லைட்டாக தான் அடிக்கிறேன். இது எல்லோ கலர் ஃப்ள ஃப்ளவர் வந்து சேரீ எந்த கலரோ அதுக்கு தகுந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. ப்ளவுஸு என்ன கலரோ அது அதுக்கும் நம்ம இதுக்கு வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். ப்ளூ கலர் அடித்து இப்போ ஒரு ரோஸ் கலர் ப்ளவுஸ் அப்படின்னா இங்கே பாருங்கள், நான் வந்து ப்ளூ கலர் அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு இப்போ உங்களுக்கு ரோஸ் கலர் வந்து ப்ளவுஸ்னால் இங்கே மேலே மட்டும் இந்த பெட்டல்ஸோட மேலே மட்டும் நீங்கள் ரோஸ் கலர் கொடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு எப்படியோ அப்படி வந்து விருப்பம் போல் நீங்கள் வந்து அடிச்சுக்கலாம். ரொம்ப எடுத்து அடிக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து தண்ணி வேணும் அப்படின்னா அந்த லைட்டாக பக்கத்தில் தண்ணி வச்சுட்டு அதை தொட்டுக்காங்க. தொட்டுட்டு மறுபடியும் வந்து நீங்கள் அடிக்கலாம். ரொம்ப தண்ணி தொட்டிங்கன்னா இது வந்து காயாது. நம்ம ஃப்ளவர் மேலே வந்து பெயிண்டிங் பண்ணுறோம் இல்லைங்களா, அதை வந்து சீக்கிரம் வந்து காயாது. இப்படி அடிச்சுக்கோங்க.
பாருங்கள், ஃப்ளவருக்கு நான் எப்படி அடிச்சிருக்கேன்னு சொல்லி பாருங்கள். நான் வந்து லைட்டாக அடித்தா போதும்னு சொல்லி அடிச்சிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப டார்க்காக வேணுனாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். உங்கள் சேரீ என்ன கலரோ அந்த கலருக்கு தகுந்த மாரி நம்ம பெயிண்ட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், ஒவ்வொரு கலராக எடுத்து காட்டுறேன். பிளாக் கலர் இருக்குது, எல்லோ கலர் இருக்குது. இதே எல்லோ கலர் ஃப்ளவருக்கு இன்னும் நம்ம டார்க்காக எல்லோ கலர் வேணும்னாலும் இதை நீங்கள் அடித்து வச்சுக்கலாம். அழகாக இருக்கும். சேரீக்கு நீட்டாக வந்து மேட்ச் பண்ணி பூ வச்சுக்கலாம். எல்லா வகையான கலருமே இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து முந்நூற்றி இருபது ரூபா மட்டும்தான். உங்களுக்கு வேணும்னா வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்க. நீங்கள் வந்து ஒரு டைம் இதை வாங்கிக்கிட்டிங்கனாவே போதும். ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் வரும். இருபது வருஷத்துக்கு கூட நம்ம பாங்காக வச்சுக்கிறத பொறுத்து இருக்குது. நான் வாங்கி எட்டு வருஷம் ஆகுது. பாருங்கள், அப்படியே தான் இருக்குது. டப்பா கூட வந்து மூடி கூட பாருங்கள், பழசாகலை, புதுசாக தான் இருக்குது. இதில் இருக்கிறது அரை டப்பாவுக்கு மேலே இருக்குது பாருங்கள். நம்ம சும்மா தொட்டு பூவுக்கு பெயிண்ட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணியில் நினச்சிக்கோங்க. ப்ரெஷ் வந்து தண்ணியில் நினச்சி அப்புறம் பெயிண்ட்டை தொட்டு அடிச்சிங்கன்னா சரியாக போயிடும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.